ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரத்தை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது மதியானத்திலிருந்து வந்த சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். முதல்ல நம்ம காசாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய செய்திகளை பார்த்துடலாம். இப்போ வடக்கு காசாவில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே நிறைய கட்டிடங்கள் இடிக்கப்பட்டுருச்சு. அங்கே கட்டிடங்களே இல்லைன்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு இடிக்கப்பட்டுருச்சு. அப்போ கூட அந்த மனிதர்கள், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எவ்வளோ வந்து நம்பிக்கையோடு இருக்காங்க தெரியுங்களா? அங்கே இருக்கக்கூடிய கட்டிடங்களுடைய அந்த இடுபாடுகள்ல என்ன எழுதியிருக்காங்கன்னா, எங்களுக்கு இதைவிட சிறந்த வீட்டை எங்களுக்கு இறைவன் மறுமையில் கொடுப்பான், அப்போ உங்களால் அதை இடிக்க கூட முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய இடிந்த கட்டிடங்கள் மேலெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எழுதுறாங்களாமா. எவ்வளோ ஒரு நம்பிக்கையான ஒரு விஷயம் பாருங்கள். நம்மளுடைய வாழ்வாதாரமே ஒரு 50 வருஷம் 40 வருஷம் கஷ்டப்பட்டாதான் ஒரு சொந்த வீடே நமக்கு கிடைக்கும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சொந்த வீடு எல்லாருக்குமே அங்கே போயிருச்சு. அங்கே வீடே இல்லை, அங்கே எதுவுமே இல்லை, வீடும் இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த வீடுங்கிறது இஸ்ரேல் அழிக்கிற காரணம் என்னன்னா, நாளைக்கு இவங்க வந்து என்ன ஆக மாட்டாங்கன்னா வாழ்க்கையில் செட்டிலே ஆக மாட்டாங்க, மறுபடியும் பல ஆண்டுகள் ஆகும் அப்படிங்கிறக்காக அவங்க அழிச்சிட்டு இருக்காங்க. அப்பா கூட இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து நம்பிக்கையோடு அப்படிப்பட்ட வாசகங்களை எழுதி வைத்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு அவர்கள் நம்மளுடைய வீடு போனாலும் சரி, நம்ம சுதந்திரத்தை மீட்டு இந்த மண்ணில் தான் வாழணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கிறாங்க. இன்னைக்கு அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து நிறைய பேர்த்தால வந்து பேசப்படக்கூடிய ஒரு விஷயமாக மாறி இருக்குது. அதே நேரத்தில் அது இல்லாமல் வேற என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அங்கே பார்க்கும்போது இப்போ ரொம்பவே கிளைமேட் மோசமாக இருக்குது. ஒரு பக்கம் பனி, ஒரு பக்கம் மழை, மாற்றி மாற்றி வந்து பனியும் மழையும் போட்டு கொன்னுட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். அங்கே மழையில் அங்கே இருக்கக்கூடிய டென்ட்டு ஃபுல்லாக நனைஞ்சு சேதமடைஞ்சு அது ரொம்பவே மோசமாயிருச்சு. அங்கே இருக்கவே முடியாதுங்கிற அளவுக்கு சேரும் சகதியுமாக மாறி இருக்கு. அந்த மாதிரியாக ஒரு சைடு ஃபுல்லாகவே வடக்கு காசால ஆயிருக்கு. அது இன்னைக்கு வந்து பார்க்கும்போது அது இன்னைக்கு அல்ஜசீரால வந்திருக்குது. அதனால அங்கே இருந்த மக்கள்லாம் வேற இடத்துக்கு போயிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அங்கே எந்த இடமுமே பாதுகாப்பான இடம் இல்லை. அதை மீறி ஏதோ ஒரு கொஞ்சம் இடத்துல வந்து டென்ட் போட்டு வச்சா அந்த இடத்துலையும் இந்த மாதிரி வந்து இயற்கை சீரழிவுகளால் அவங்க இடம் மாறும்போது அவங்களுக்கு வேற எங்கே மாறுறது சேஃபானே தெரியாமல் இருந்துட்டு இருக்கு. முகாம்கள்லையோ இல்லை ஹாஸ்பிட்டல்கள்லையோ தங்க முடியாத நிலைமை ஏற்பட்டிருக்கு. ஏன்னா தொடர்ந்து முகாம் மேலே ஹாஸ்பிட்டல் மேலே வான் தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி தொடர்ந்து வான் தாக்குதலை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இப்படியாவது நம்ம வந்து எங்கேயாவது ஒரு ஓரமாக தங்கிக்கலான் இருக்காங்க. அந்த இடத்துலையும் இப்போ வந்து அவங்களுக்கு காலநிலை மாற்றத்தினால பெரும் பிரச்சனை வந்திருக்கு. அது இல்லாமல் இன்னைக்கு வந்து உள்ளக்குள்ளே நடந்த ரொம்ப முக்கியமான விஷயம்னு பார்க்கும்போது இன்னைக்கு ஒரு வீட்டில் தங்கியிருந்த இஸ்ரேல் இராணுவத்தை குறி வச்சு அங்கே இருக்கக்கூடிய போராளிகள் அழிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஆயுதத்தை கொண்டு வந்துட்டு இருந்த வாகனத்தை குறிவைத்து தாக்கியிருக்காங்க. நேத்தும் வந்து தொடர்ந்து வந்து வடக்கு காசாலேயே தாக்குதலை நடத்தியிருக்காங்க. வடக்கு காசா எங்களுடைய கண்ட்ரோலில் இருக்குன்னு இஸ்ரேல் இராணுவம் சொல்லிகிட்டே தான் இருக்குது. சொல்லியும் எந்த பிரயோஜனமும் இல்லை. வடக்கு காசாக்குள்ளே இன்னுமே வந்து அங்கே இருக்கக்கூடிய போராளிகள் தாக்குதல் பண்ணுறாங்க. அப்படியே நம்ம இங்கே முடிச்சுட்டு ஏமனை பற்றி பார்க்கலாம். ஏமன் பற்றி பார்த்துட்டா அவங்க வந்து தொடர்ந்து இஸ்ரேல் மேலே தாக்குதல் பண்ணாங்கன்னு நமக்கு தெரியும். இப்போ என்ன ஆயிருக்குன்னா தரைவழி தாக்குதல் ஆரம்பிச்சிருக்கு. யார் செய்கிறாங்கன்னு பார்க்கும்போது ஒன்று அமெரிக்கா, இன்னொன்று வந்து சவுதி அரேபியா, மூன்றாவது ஐக்கிய அரபு. மூணு பேருமே அவங்களுடைய கூட்டு இராணுவத்தோடு என்ன பண்ணுறாங்க, ஃபுல்லாக வந்து தரைவழியில் தாக்குதலை ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒன்று இன்னைக்கு ஆரம்பிக்கல, 5 நாளைக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருச்சு. அப்போவே நம்ம சொல்லியிருந்தோம் ஐக்கிய அரபும் சவுதியும் ரெண்டு பேருமே என்ன பண்ணியிருந்தாங்கன்னா சேர்ந்து தரைவழியில் உள்ளே நுழைஞ்சிருக்காங்க ஏமனுக்குள்ளே. அப்போ நுழையும் போது என்ன பண்ணியிருக்காங்க, ஏமனில் இருக்கக்கூடிய போராளிகள் அடித்ததில் அவங்க வந்து அடியை வாங்கிட்டு பின் வாங்கி வந்துட்டாங்க. அது ஒரு சாம்பிள் டெஸ்ட்டுக்காக போயிருக்காங்க. ஏன்னா ஏமனை வந்து அமெரிக்கா கடல் வழியாக சமாளிக்க முடியல. அதுக்கப்புறம் இஸ்ரேல் வான்வழியை தாக்கிட்டு இருக்கு. அப்போவும் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, திருப்பி வந்து அவங்களுடைய அடியை கொடுத்துட்டு தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்போ கடல் வழியாகவும் அமெரிக்காவால் சமாளிக்க முடியல, வான்வழியாக இஸ்ரேலால் சமாளிக்க முடியலன்னா தரை வழியாக யாராவது சமாளிக்கணுமேன்னு சொல்லிட்டு அமெரிக்கா என்ன பண்ணியிருக்காங்க, நாங்களும் வரோம் நீங்களும் வாங்கன்னு சொல்லிட்டு சவுதி அரேபியா, ஐக்கிய அரபுகளை கூப்பிட்டுருக்காங்க. அவங்களுக்கு வந்து எப்படா சான்ஸ் கிடைக்கும், நாம் என்ன பண்ணலாம், குட்டையை குழப்பலான்னு பார்த்துட்டு இருக்காங்க. எப்படி வந்து இங்கே துருக்கி வந்து சிரியாக்குள்ளே வந்து குட்டையை குழப்பினாங்களோ அதே வேலையை தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா சவுதியும் ஐக்கிய அரபும் ஏமனுக்குள்ளே பண்ணுறதுக்காக காத்திருக்காங்க. இங்கே பார்த்தோம்னா தெரியும், அங்கே இருக்கக்கூடிய மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு அங்கே மேற்கத்திய நாடுகள் பிரச்சனை இல்லை, உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய பக்கத்தால் இருக்கக்கூடிய சுன்னா முஸ்லீமுக்கும் சியா முஸ்லீமும் சம்மந்தமான நாடுகளுக்குள்ளேயே பிரச்சனை போட்டுட்டு இருக்காங்க. சண்டை போடுறதுனால தான் இவங்களுக்கெல்லாம் மேற்கத்திய நாடுகளுக்கு இந்த யூதர்களுக்கெல்லாம் ரொம்ப சாதகமாக போயிடுது. அவங்க வந்து முஸ்லீம்கள் எல்லாத்தையுமே வந்து கண்ட்ரோல் பண்ணி பெட்ரோல் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்கள எதிர்க்காம இவங்கெல்லாம் சேர்ந்து பதிலுக்கு இவங்களே அடிச்சுக்கிறாங்க. இந்த சவுதி எப்போ பார்த்தாலும் ஏமன் மேலே ஒரு கண்ணாவே இருப்பாங்க. அதில் தான் அந்த தரைவழி தாக்குதலை ஆரம்பித்து பின்வாங்கினாங்க. பின்வாங்கிட்டு விட்டாங்களான்னா வரல. மறுபடியும் இப்போ நேற்று என்ன பண்ணியிருக்காங்க, 5 நாள் கழிச்சு மறுபடியும் தாக்குதலை வந்து ஆரம்பிக்கிறதுக்காக அவங்க வந்து அப்பப்போ நேற்று முந்தா நேற்று 2 நாளுமே வந்து கொஞ்சம் வந்து வேலையை எடுத்திருக்காங்க, முன்னெடுத்திருக்காங்க. அதை பார்த்துட்டு ஏமன்னு நீங்கள் அடங்க மாட்டீங்க, நாங்களும் செய்கிறோம்னு சொல்லிட்டு சவுதியும் ஐக்கிய அரபும் வர்றதுக்கு முன்னாடியே ஏமன் வந்திருக்காங்க. வந்ததில் இப்போ ஒரு கிராமத்தை மறுபடியும் கைப்பற்ற போகிறாங்க. அன்னைக்கு வந்து ஒரு 3 கிராமத்தை பிடிச்சி வச்சுருந்தாங்க ஐக்கிய அரபுல. இப்போ மறுபடியும் ஒரு கிராமத்தை கிட்டத்தட்ட நெருங்கிட்டாங்க, அதையும் பிடிக்க போகிறாங்க. ஏமன் வந்து இந்த தடவை என்ன பண்ணிட்டாங்கன்னா, உஷாரா நீங்கள் வர்றக்குள்ளே நாங்கள் வரோம்னு சொல்லிட்டு தரை வழியில் நுழைஞ்சிருக்காங்க. ஏமன் இப்போ தரைவழியும் சண்டை போடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்லாம் வந்து ஏமன்லேருந்து இங்கே காசாக்குள்ளே வருவாங்களா, லெபனான்குள்ளே வருவாங்களான்னு நம்ம பேசிகிட்டு இருந்தோம். ஏன்னா வந்து அந்த சமயம் வந்து லெபனானில் சண்டை ஜாஸ்தியாக இருந்துச்சு. அப்போ வந்து ஹவுதிக்கெல்லாம் சொல்லியிருந்தாங்க, ஏமனில் இருக்கக்கூடிய போராளிகள் சொல்லியிருந்தாங்க, நாங்கள் வரோம், நாங்கள் வந்து கலந்துக்கிறோம்லாம் பேசினாங்க. ஆனால் இப்போ பார்த்தா அப்படிப்பட்ட நிலைமை கிடையாது. அங்கங்கே எல்லாரும் தனித்தனியாக தான் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. லெபனானில் சண்டை நின்றுக்கிறனால, தற்காலிக யுத்த நிறுத்தம் வந்திருக்கிறனால லெபனானுக்கு யாருடைய தேவையும் இப்போ தரை வழியாக தேவையில்லை, அதாவது ஆட்கள் தேவையில்லை. அதே நேரத்தில் காசாக்குள்ளே வர்றதுக்கு சக்தியும் இல்லை. இப்போ காசாக்குள்ளே யாருமே வர முடியாது, அந்த அளவுக்கு தான் அடைக்கப்பட்டிருக்கு. எந்த நேரத்தில் வந்து இந்த சிரியா போச்சோ அதோடவே வந்து பார்க்கும்போது கொஞ்சம் வந்து தொடர்புகள்லாம் அங்கங்கே என்ன இருக்குன்னா துண்டிக்கப்பட்டிருக்கு. அதனால தனித்தனியாக எல்லாரும் சண்டை போடக்கூடிய நிலைமை வந்திருக்கனால ஏமனில் இருக்கக்கூடிய போராளிகள் எங்கள்கிட்டயே லட்சக்கணக்கான பேர், 6 லட்சம் பேர் இருக்காங்க. அந்த 6 லட்சம் பேர்த்த வச்சு நாங்களே தரை வழியில் என்ன பண்ணுறோம், இவங்கள சவுதியும் ஐக்கிய அரபியும் அமெரிக்காவையும் விரட்ட போகிறோம். எப்படி நாங்கள் வந்து கடல் வழியாக வந்து அமெரிக்காவை தோக்கடிச்சோமோ, யூகேவை தோக்கடிச்சோமோ, அதே மாதிரி வான்வெளியில் இஸ்ரேலை அடித்தாலும் எதையுமே சாதிக்க முடியலையோ, அதே மாதிரி தரைவெளியில் இனி சவுதியும் ஐக்கிய அரபும் சாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தரைவழியில் இப்போ முன்னேற ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு கிராமத்தை பிடிக்க போகிறாங்க. ஏற்கனவே 3 கிராமத்தை பிடிச்சிருக்காங்க. தொடர்ந்து இனி வந்து சண்டைகள் வரும். அப்படி வரும்போது என்ன ஆகும்னா, அங்கே இருக்கக்கூடிய சவுதி ஆகட்டும் ஐக்கிய அரபுகளாகட்டும் அவங்களுடைய இடத்தவே ஏமன் கையில் விட வேண்டிய நிலைமை வந்துடும். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சிட்டு வரும்போது அதெல்லாம் வந்து கண்ட்ரோல் அவங்கள்ட்ட மாறி போகும். அப்போ சமாளிக்க முடியலன்னு என்ன பண்ணுவாங்கன்னா, பேசாமல் சமாதானத்துக்கு போயிடலான்னு சொல்லிட்டு சண்டையை நிறுத்திடுவாங்க. கொஞ்சம் பார்ப்பாங்க, இப்போதைக்கு வந்து முடியுமா முடியாதான்னு பார்த்துட்டு விட்டுருவாங்க. இதே வேலையை 2 மாதத்துக்கு முன்னாடியே செஞ்சாங்க. ஆனால் அப்போ விட்டுட்டாங்க, ஆரம்பித்தாங்க விட்டுட்டாங்க. ஆனால் இப்போ வந்து ஆரம்பிச்சிருக்காங்க, ரொம்ப தீவிரமாக ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா சிரியாவுடைய வேலை முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட சிரியா வந்து ஆசாத் கையிலேருந்து எப்போ வந்து HTS கையிலுக்கு போச்சோ அதோட வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அது வந்து அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் சாதகமாக தான் போயிட்டுருக்குது. சொல்லப்போனால் அவங்க வந்து இஸ்ரேலை ஒரு நாடாக அங்கீகரிக்கிறாங்க சிரியா. அதனால வந்து சிரியா விஷயத்தை பற்றி இனி பிரச்சனை தேவையில்லை. இன்னும் ஈரானுக்கு யார் சப்போர்ட் பண்ணுவா? அது ஏமன் தான். அப்போ ஏமனை போய் தொடணும். ஏன்னா இவங்களை பொறுத்தளவுக்கு ஈரான் கிட்ட டைரக்டாலாம் நம்ம போய் சமாளிக்க முடியாது. நாம் ஈரான்கிட்ட போனோம்னா ஈரானு அவங்களுடைய ப்ராக்சியெல்லாம் தூண்டி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் ஈரானை நம்ம அடிக்க போய் பல தரப்புலேருந்து அடி வரும். அதுக்கு பதிலாக என்ன பண்ணிடலாம்னா, எங்கெங்க இருந்தாலும் அடி வருதோ அங்கே நம்ம முதல்ல போயிட்டு அவங்களையெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு தான் நம்ம ஈரானுக்கு போகணுங்கிறதுக்காகத்தான் ஃபஸ்ட்டு லெபனானை போய் தொட்டாங்க. அதுக்கப்புறம் சிரியா தான் ரொம்ப முக்கியமான இடமா இருக்குன்னு சொல்லிட்டு சிரியாவை போய் தொட்டாங்க. இப்போ ஈராக்லேயும் ஏமன்லேயும் இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, ஈராக்குள்ளேயே நுழைஞ்சிட்டு இருக்காங்க. அதுக்குன்ட்டே வந்து IS பயங்கரவாதிகளெல்லாம் தூண்டி விட்டு அவங்களாம் உள்ளே போக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறனால அங்கேயும் பெரும் சண்டை. ஏமன்லேயும் ஈராக்லேயும் தரைக்குள்ளே வந்து போய் தரை வழியாக சண்டையை ஆரம்பிக்கிறதுக்கான வேலைகள் போயிட்டுருக்கு. எல்லாத்துக்கு காரணம் அடுத்தது ஈரான்கிட்ட போகணும், நம்ம ஃபஸ்ட்டு இவங்கள்ட்ட போயிடலாங்கிறதுக்காக இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. ஏமன் வந்து முழு மூச்சாக இறங்கியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து தரை வழியில் வந்து பல இடங்களை அவங்க பிடிச்சா மட்டும்தான் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்கெல்லாம் வந்து சவுதி போன்ற நாடுகள்லாம் பேசாமல் கைவிட்டுருவாங்க இந்த முயற்சியை. அப்படி கைவிடுறது ரொம்ப நல்லது. ஏன்னா இவங்களே சண்டை போட்டுட்டு இருந்தாங்கன்னா காசாவுடைய விஷயம்லாம் வெளியவே வர்றதில்லை. ஒரு ஒரு பக்கமும் எப்போ லெபனானில் தரைவழி தாக்குதல் ஆரம்பிச்சிச்சோ அன்னையிலிருந்தே காசாவுடைய விஷயங்கள் அதிகமான விஷயங்கள் என்ன ஆயிடுச்சுன்னா இஸ்ரேலுக்கு சாதகமாக தான் போயிட்டுருக்கு. அதே மாதிரி இப்போ வந்து மற்ற பக்கம் வந்து திசை திருப்ப திருப்ப என்ன ஆயிரும்னா காசாவுடைய பார்வை என்ன ஆயிரும்னா மறைக்கப்பட்டுரும். அதுக்காகையாவது வந்து தரைவழி தாக்குதல் வேற எந்த நாட்டிலையும் ஈராக்லேயோ இல்லை ஏமன்லேயோ போகாமல் இருப்பது தான் அங்கே காசாவுக்கு சிறந்ததாக இருக்குது. அப்பப்போ இந்த வான் தாக்குதல் பண்ணுறதை பற்றி வந்து பெரிய ஒரு விஷயமாக மாறாது, ஒரு பெரும் தாக்கத்தை கொடுக்காது. ஆனால் தரைவழியிலேயே வந்து உள்ள நுழையும் போது முழுசாக திசை திருப்பப்படும். பார்க்கலாம். இப்போ ஏமன் வந்து திட்டத்தோட தான் இறங்கியிருக்காங்க. அவங்க அடுத்த கட்டமாக என்ன செய்ய போகிறாங்கன்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்ப்போம். இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.